எப்படி வலிக்குமோ அப்படி அதுக்கு வலிக்கும்.
உண்மை.
அதோட வலினால தான் அந்த வலியை போக்கணுன்றதுக்கோசரம் அது எல்லாமே சேர்ந்து எடுத்துக்கிட்டு தான் இந்த தேகம்.
உண்மை, உண்மைங்கய்யா.
பஞ்சபூதத்தின் தன்மை இல்லாம இந்த உடல் இயங்காது.
நிச்சயமா.
இந்த உடல் இல்லாம இந்த அண்ட சராசரமும் இல்லை. ஏன்னா எல்லாமே சேர்ந்து ஒரு பொருள். அந்த ஒரு பொருள்ல இருந்து ஒரு ஒரு பொருள் உருவாகி தான் பஞ்சபூதங்களாச்சு. பஞ்சபூதங்கள்ல இருந்து உருவாகி தான் இந்த தேகமாச்சு. அப்ப இந்த தேகத்துக்குள்ள அந்த பஞ்சபூதத்தோட தன்மை இருக்கும். அந்த பஞ்சபூதத்தினோட தன்மையை கூட தான் இந்த தேகம் இயங்குது. இப்ப இந்த தேகத்துக்குள்ள ஒரு வலி இருக்குது, தேகத்துக்குள்ள பெயின் இருக்குது, இது இல்லை, இது கிடைக்கல, இது செய்யலைன்னு நம்ம சொல்றோம்.
ஆமா.
இப்போ நம்ம எப்படி சொல்றோம்னா, நான் இப்போ சரியான இடத்துல நான் பிறக்கல, நான் சரியா பிறந்தா நல்லா இருந்திருப்பேன், நான் சரியா படிக்கல, ஏதோ ஒரு காரணம் நம்ம சொல்றோம்.
ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த ஒரு
இதே போல இப்போ நான் எப்படி ஒரு சரியில்லாத இடத்துல நான் பிறந்ததுனாலையும் எனக்கு சரியான சூழல் அமையாதனாலையும் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு ரொம்ப சுயத்துக்கு நான் துன்பப்படுறேன், நான் பிச்சை எடுக்கிறேன், நான் வந்து உடல்நல பாதிக்கப்பட்டு நான் பிறந்திருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் அறிவு இல்லாமல் நான் நிறைய பேர் சொல்றோம் இல்லையா? இப்போ இதெல்லாம் எப்படி நம்ம பிரிச்சு பிரிச்சு நம்ம சொல்றோம். எல்லாரும் மனுஷன்தான், ஆனால் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி சூழல் இருக்குது. அதே போல தான் இப்போ காத்துன்னு இருக்குது. இப்போ ஒரு காத்து